நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Kanni rasi யில் பிறந்த நண்பர்களே, இனி கஜானான்னு சொல்லக்கூடிய உங்களுடைய கல்லாப்பட்டி நிறையக்கூடிய காலகட்டம் இது. ஆமாங்க, ஓடி ஓடி உழைச்சோம், ஒரு பைசா கூட கையில நிக்க மாட்டேங்குது. வீண் விரய செலவு, தேவையில்லாத திடீர் செலவு, ஏதாவது ஒரு கடன் பிரச்சனை, இப்படி மாறி மாறி ஏற்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஓட்டைப்பானையில பணம் காசு போட்டு சேர்த்து வைக்கிற மாதிரி உங்களுக்கு எவ்வளவுதான் பணத்தை சேர்த்து வச்சாலும் செலவழிந்து கொண்டே இருந்ததா, இனி உங்களுடைய கல்லாப்பட்டி நிறைய போகுது. வருமானம் இரண்டு மடங்காக உயரும், கண்டிப்பா சேமிப்பு உயரும், செலவு நிச்சயம் குறையும், தீராத கடன் தீரும். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா கேது பகவானுடைய நட்சத்திர பெயர்ச்சி. ஸோ அதை பற்றி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல Kanni rasi யில பிறந்த உங்களுக்கு guru பகவானுடைய வக்கர பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனல்ல போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் ஆப்ஷனையும் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். Kanni rasi யில் பிறந்த நண்பர்களே, ஜென்மத்தில் கேது, ஏழுல rahu. ஸோ ஜென்ம கேது Kanni rasiக்காரங்களை எதை செய்தாலும் ஒரு முட்டுக்கட்டை, எதை செய்தாலும் ஒரு தடை, எதை செய்தாலும் வாழ்க்கையில ஒரு திருப்தி இல்லாத ஒரு தன்மை, தனிமரம், ஒரு விரக்தி, இப்படி ஏதாவது ஒரு சூழல்ல வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறார் இந்த கேது பகவான். அப்படிப்பட்ட அந்த கேதுவனுடைய நட்சத்திர பயிற்சியை கண்டிப்பா Kannirasiக்காரங்க தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ அந்த கேது பகவான் உங்களுடைய Kanni rasi யில அஸ்த நட்சத்திரத்துல பயணித்துக் கொண்டிருக்கக்கூடியவர் இனி இதற்கு அடுத்தபடியாக இந்த வருஷம் உத்தர நட்சத்திரத்துக்கு அடியெடுத்து வைக்க போறார். அஸ்த நட்சத்திரத்தை விட்டு விலக போறாரு இந்த கேது பகவான். இதனால் Kanni rasi யில் பிறந்த மூன்று நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு கிடைக்க போகின்ற நன்மை என்ன? ஸோ முதல்ல இந்த அஸ்த நட்சத்திரம் அப்படின்றது சந்திர பகவானுக்குரிய நட்சத்திரம். சந்திரன் யாரு அப்படின்னா உங்களுடைய Kanniக்கு பதினொன்றாம் இட கடகத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். ஸோ இதுவரை உங்களுக்கு Kannirasiக்கு பதினொன்றாம் வீடான லாபஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் நட்சத்திரத்தில் பயணித்த கேது லாபம் வருவதில், பணம் வருவதில், சேமிப்பு வருவதில் தடையை ஏற்படுத்தி கொண்டே இருந்தார். இதுதான் காரணம், முக்கிய காரணம். உங்களுக்கு எவ்வளவு பணம் வந்தாலும் செலவானதுக்கு, விரயமானதுக்கு, கடனானதுக்கு இதுதான் காரணம். ஸோ அப்படிப்பட்ட அந்த கேது அஸ்த நட்சத்திரத்தை விலகிறார். அப்போ இனி எல்லாம் உங்களுக்கு நல்லதாக நடக்கும். இனி தடையின்றி வருமானம் வருவதில் சிக்கல்கள் இருக்காது. ஸோ இதுல என்னென்ன நன்மைகள் நடக்கும்? அதுல முதல்ல நான் சொல்லக்கூடியது, Kannirasiக்காரங்களுக்கு வெளிநாடு சம்பந்தமான தொடர்புகளால் யோகமும் பூர்வீக சொத்துக்களால் லாபமும் நிச்சயம் உண்டு. உங்களுக்கு வர வேண்டிய பங்கு, ஷேர், பணம் தொழில் ரீதியாக வந்து சேரும். வாழ்க்கை துணையிடமிருந்து ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்க எதிர்பார்க்குறீங்கன்னா அது கண்டிப்பா கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு சரியான ஒரு வேலை தொழில் இல்லைங்க, அதனால பொருளாதார ரீதியான கஷ்டங்களை சந்தித்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைச்சா அந்த வாழ்க்கை துணைக்கு சரியான ஒரு வேலை தொழில் அமையும். உங்களுக்கும் சரியான ஒரு வேலை தொழில் அமையும்.
நீங்களும் போகாத இடமெல்லாம் முயற்சி பண்ணாத கம்பெனி இல்லை, சரியான வேலை தொழில் அமையலைங்க அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா? ஆனா இப்போ இனிமேல் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு உரித்தான சரியான ஒரு வேலை அமைஞ்சிரும், சரியான ஒரு தொழில் அமைஞ்சிரும். அதனால கண்டிப்பா வருமானத்திற்கு தடை இருக்காது. ஸோ கடன் பிரச்சனை, மருத்துவ செலவு, தேவையில்லாத குடும்ப கடன், தொழில் ரீதியான கடன் கண்டிப்பா குறையும், மறையும். அதுக்கு காரணம் இந்த கேது நட்சத்திர பயிற்சி. பெண்களால் ஏற்பட்ட பிரச்சனை, குடும்பத்துல பெண்களால சில விரக்திகள், சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். ஸோ அப்படிப்பட்ட அந்த பிரச்சனை குறையும், மறையும். அவருடைய குணநலங்கள் மாறுபடும். உங்களுக்கு உடல் ரீதியாக ஏற்பட்ட நீர் சம்பந்தமான பிரச்சனைகள் கண்டிப்பா தீரக்கூடிய தருணம் இது. ஸோ அதனாலையும் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. சரி, இப்போ அந்த கேது பகவான் உங்களை பொறுத்தவரை உத்தர நட்சத்திரத்துக்கு அடி எடுத்துக்கிறார் இல்லையா? உத்தரம் என்பது சூரிய பகவானுக்குரிய நட்சத்திரம். உங்களுடைய கன்னியை பொறுத்த வரைக்கும் அது பன்னிரெண்டாம் வீடு. விரய நட்சத்திரத்துல அடி எடுத்து வைக்கிறாரு. கண்டிப்பா விரயம் காலி. கவர்மெண்ட் ரீதியான, அரசாங்க ரீதியான ஒரு கோர்ட்டு கேஸு வழக்கு, அரசாங்க ரீதியான ஒரு தண்டனை, அல்லது தந்தை வழிகளில் சில பிரச்சனை, இப்படி பிரச்சனை வம்பு வழக்கும் கோர்ட்டு கேஸ் இருந்தால் அதன் ரீதியாக ஏற்பட்ட இதுவரை ஏற்பட்ட விரய செலவுகள் இனி இருக்காது, அது முடிஞ்சிடும். தேவையில்லாத அலைச்சல், தேவையில்லாத பயணம், தேவையில்லாத விரயங்கள் குறையும் கண்டிப்பான முறையில். இனி நிம்மதியாக நீங்கள் தூங்குகின்ற தருணம் இது. அதே மாதிரி சொந்த வீடு கட்டுறதற்கு வாங்குறதுக்கு ஒரு யோகம் இருக்குது. அதே போல வீடு மாற்றை நீங்கள் அடிக்கடி பண்ண தேவையில்லை. அப்படி ஒரு நல்ல ஒரு காலகட்டம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஸோ மேலும் இதுல நான் குறிப்பிட்ட ஒரு மூன்று விதமான வழிகளில் வருமானம் லாபம் கிடைப்பது நிச்சயம். அதுல முதல் வழி அப்படின்னா கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் புதன் பகவான். அந்த புதன் பத்தாம் வீடான மிதுனத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். அப்போ கண்டிப்பா டாக்குமெண்ட், அக்ரிமெண்ட், ஒப்பந்தம், accounts, auditing, B Com, M Com, cashier, பேங்க்ல வேலை பார்க்கறது, வக்கீலா இருக்கிறது, இந்த துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு ப்ரமோஷன் அல்லது தொழில் ரீதியான ஒரு நல்ல லாபம் கிடைக்க போகுது. இதோடு சேர்த்து டீச்சிங் லைன்ல இருக்கக்கூடியவங்களுக்கும் கண்டிப்பா அதன் ரீதியாக லாபம் உண்டு. இரண்டாவது, வாழ்க்கை துணையின் வழியில் வரவு, ஒன்று வருமானமோ அல்லது சொத்துக்களோ அல்லது சில பேர்த்துக்கு அந்த வாழ்க்கை துணையே லாபமா கிடைக்கும். ஸோ திருமண காரியங்கள் நடக்கும், அதுக்கு வாய்ப்பு உண்டு. மூன்றாவது விஷயம், கண்டிப்பா இந்த ஒரு தருணத்துல கடன் சுமை உங்களுக்கு குறையும். அதே நேரத்தில் அரசாங்கத்திலிருந்து ஏதாவது ஒரு லோன் வாங்கி சில காரியங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த லோன் ப்ராசஸ் சக்சஸ் ஆகும். அந்த மாதிரியான பெரிய அளவு ஒரு தொழிலுக்காகவோ ஒரு வீட்டிற்காகவோ ஒரு கடன் தேவைப்படுது, அந்த கடன் பிரச்சனை உங்களுக்கு கிடைக்கும். அப்படி கடன் காசு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல இன்சூரன்ஸ் பணம், இந்த பிஎஃப் பணம் அல்லது மறைமுகமான வேலை தொழிலால் எதிர்பார்க்க லாபங்கள் கிடைக்கும். இது போக இந்த லாட்ரி டிக்கெட்டு, இந்த கிரிப்டோ கரன்சி, ஒரு லக்கு, ஒரு அதிர்ஷ்டம், ஒரு கேமு, இந்த மாதிரியான ஒரு விஷயத்துல, இல்லை ட்ரேடிங்கு, ஷேர் மார்க்கெட், இந்த மாதிரியான ஒரு விஷயத்துல ஒரு குருட்டு அதிர்ஷ்டம் அப்படின்ற விஷயத்துல ஒரு லக்கு கிடைக்க, பணம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. இது கேதுவோட நட்சத்திர பயிற்சிக்கு பின்னாடி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அப்படிப்பட்ட லாபங்கள், வருமானங்கள் மறைமுகமாக இந்த Kanni rasiயில பிறந்த உங்களுக்கு கேது நட்சத்திர பயிற்சி மூலமாக கிடைக்கும். அதுல இருந்து மாற்று கருத்தும் இல்லை. இதை முக்கியமாக இந்த ரியல் எஸ்டேட் வியாபாரம், நில சம்பந்தமான வியாபாரம் தாராளம் பண்ணலாம். அதுல எதிர்பார்க்காத லாப கமிஷன் உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ ஆக மொத்தம் இந்த தொடர்புகள் உண்டு. ஸோ இதுல ஆட்கள் என்று எடுத்துக்கொண்டால் வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடியவங்க அல்லது வெளிநாட்டு தொடர்பு இருக்கக்கூடியவங்க, வேற மதத்தவர்கள் அல்லது வேற மொழி பேசக்கூடியவங்க, சரிங்களா? இவர்களால் உங்களுக்கு நன்மை உண்டு. இவர்களால் பண உதவி, பண ஆதாயம் நீங்கள் பெறுவீர்கள். ஸோ அப்படிப்பட்ட வாய்ப்பு கிடைச்சா, அப்படிப்பட்ட பழக்க வழக்கம் கிடைச்சா அதை பயன்படுத்திங்க. சரி, இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிற ஒரு காலகட்டத்தில் Kanni rasiக்காரங்க தவறாம ஒரு விஷயத்த பண்ணணும். என்னன்னா, ஜென்மத்துல கேது என்னவா இருந்தாலும் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குரு பார்வை உங்களுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. குரு ஒன்பதாம் வீட்டுல இருக்கிறார். அப்போ பிள்ளைகளுக்கும் வாழ்க்கை துணைக்கும் செய்ய வேண்டிய ஒரு கைங்கரியத்தை செஞ்சு முடிச்சிருங்க, கடமையை முடிச்சிருங்க. Kulanthai bakiyam கிடைச்சிரும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. திருமணம் உங்களுக்கு நடக்கக்கூடிய இருந்தால் அது நடந்து முடிஞ்சிடும். ஆனா வாழ்க்கை துணைக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கும் ஏதாவது ஒரு நல்ல காரியம் செஞ்சு முடிக்கணும்னா கண்டிப்பா இந்த ஒரு காலகட்டத்தை செஞ்சு முடிச்சிருங்க. அதுக்குண்டான பொருளாதாரம், பணம் உங்களுக்கு கிடைச்சிரும். பிள்ளைகள் வழியிலும் வாழ்க்கை துணை வழியிலும் நிம்மதி நிச்சயம் கிடைக்கும். ஸோ நீங்க அதற்கு உண்டான ஒரு சின்ன ஒரு வழிபாடு அப்படின்னா தவறாம நீங்க பண்ணணும். அது Kanni rasiக்காரங்களை பொறுத்தவரை சக்கரத்தாழ்வாருடைய வழிபாடை தவறாம பண்ணணும், அல்லது காலபைரவருடைய வழிபாடை பண்ணலாம். சரிங்களா? இதற்கு அடுத்தபடியா ஆஞ்சநேயரோட வழிபாடு பண்ணலாம். இந்த மூன்று தெய்வத்துல ஏதாவது ஒரு தெய்வத்தினுடைய வழிபாடுகளை தவறாம நீங்க பண்ணுங்க. ஆஞ்சநேயர் வழிபாடுன்னு எடுத்துக்கிறப்போ கண்டிப்பா வியாழக்கிழமையோ அல்லது சனிக்கிழமையோ வெற்றிலை மாலை சாற்றி வழங்கிவிட்டு வாருங்கள். கண்டிப்பா நீங்க நினைத்த காரியத்துல வெற்றிகள் உண்டு. காலபைரவருடைய வழிபாடுகளை பொறுத்த வரைக்கும் அஷ்டம திதி வழிபாடுகளை பண்ணுங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். சக்கரத்தல்வாரை பொறுத்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை வந்து போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா சக்கரத்தல்வாருக்கு ஒரு தீபமேற்றி வணங்குகின்ற பொழுது நன்மை ஏராளமானவர் நடக்கும். சரிங்களா? இந்த ஒரு வழிபாடுகளை தவறாம நீங்க பண்ணிக்கங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய பதில் Kanni rasiயில் பிறந்தவருக்குரிய பலனை பற்றி பார்த்தது நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிற பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்து நிற்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.